மனதில் நினைத்தது உண்மையாகும். ஒரு கிராமத்தில் விஷ்ணு என்ற குயவன் இருந்தான். அவன் செய்த கூழாங்கற்கள் உடைந்து போகும், வடிவம் சரியாக இருக்காது என்பதால் பலர் அவனை விமர்சித்தனர். இதனால் விஷ்ணு மிகவும் வருத்தமாக இருந்தான். ஒரு நாளில் கிராமத்துக்கு புத்தர் வந்தார். விஷ்ணு அவனை பார்த்து தன் கவலை பற்றி சொல்லினான். குருவே, என் புத்தியால் சரியாக செய்ய முடியவில்லை. என் மனசுக்குள்ள ஐயப்பாடு நிறைந்திருக்கிறது. நான் சிறந்த குயவனாக ஆகஸ்ட் வேண்டுமென்று நினைத்தாலும் முடியவில்லை என கூறினான். புத்தர் நினைத்து அருகில் இருந்த மண் குச்சியைக் காட்டி கேட்டார், இந்த மண் சரியாக கொளுத்த மடக்கு ஆகாது என்று நினைத்தால் அதை எப்படி செய்து விடுவாய்? விஷ்ணு கூறினான், அதைக் கண்டிக்காமல் எப்படி இருந்தாலும் செய்துவிடுவேன் டோட். அதே மண் அழகான ஒரு மடக்கு ஆகும் என்று நம்பினால் இப்புத்தர் கேள்வி கேட்க அதை மிகவும் ஆவலுடன் சின்ன சின்ன விஷயங்களையும் கவனித்துக் கொண்டே செய்துவிடுவேன் என்றான் விஷ்ணு. புத்தர் சொன்னார், சரியானது. நீ எப்படி அந்த மண்ணை முறுக்குகிறாயோ அதுபோல நீயும் உன் மனசுக்குள் நினைத்த விஷயத்தை செய்கிறாய். தன்னம்பிக்கை இல்லாமல் வேலை செய்தால் தோல்வி உண்டு. ஆனால் நம்பிக்கையோடு எண்ணி பார்த்தால் அழகாக வேலை செய்ய முடியும் டோட். அன்றிலிருந்து விஷ்ணு தன் வேலைகளை நம்பிக்கையோடு செய்ய ஆரம்பித்தான். அவரது மடக்குகள் அழகாக உருவாகத் தொடங்கின. மேலும் கிராமத்துக்கு அவர் பெயர் முழு குயவனாகப் பரவியது. அவள் எல்லோருக்கும் இதையே சொல்வான், நீ நினைப்பது உன் வாழ்க்கையை அமைக்கும். சிந்தனை தூய்மையாக இருந்தால் வெற்றி தானாகவே வரும் டோட். இதுபோல நீங்கள் மனம் வைத்து ஒருமித்த மனதோடு செயல்பட்டால் வெற்றி அடையலாம்.